Guys, நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட படத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே பயங்கரமான வெயிட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கூலி படத்தோட அப்டேட்டு, கூலி படத்தோட அப்டேட்டை பொறுத்தளவுக்கு ஏப்ரல் 14 ஒரு வெறித்தனமான டீசர் வரப்போகுது அப்படின்னு சொல்லப்பட்டிருந்த நிலமையில இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. ஸோ படத்தோட டீசர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏப்ரல் வருது, அதில் எந்த மாற்றமே கிடையாது. அந்த இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படத்தோட ஒர்க் பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்காமா, பயங்கர பிஸியாக ஒர்க் போயிட்டுருக்கு. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து நைட்டு பகலுமா உழைச்சிட்ருக்கோம். ஏன்னா படத்தோட ஒவ்வொரு சீக்வன்ஸு, ஒவ்வொரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாமே பார்த்தீங்கன்னா தரமாக வந்திருக்கு. அந்தளவுக்கு எல்லாருமே ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், சீக்கிரமே படத்துலேருந்து ஒரு செம்மையான அப்டேட் வரும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா படத்தோட டீசர் வந்து நாங்கள் ஏப்ரல் 14 பிளான் பண்ணியிருக்கோம். பட் அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா படத்துலேருந்து ஒரு சின்ன கிளிம்ஸ் மாதிரி ஒன்று பிளான் பண்ணியிருக்கோம். அந்த கிளிம்ஸ் பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரமே வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த கிளிம்ஸ் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமாக இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கூலி படத்தோட சாங்காக இருக்கட்டும், கூலி படத்தோட அந்த டைட்டில் டீசராக இருக்கட்டும், அது ரெண்டு பாதியுமே பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸுக்கு பயங்கரமான கூஸ் பம்ப்ஸ் கிளம்பி இருந்த நிலைமையில இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு அப்டேட் வந்து நம்ம லோகேஷ் கனகராஜ் கொடுத்துருக்காரு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாக பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. கூலி படத்துலேருந்து ஒரு மாசான மரண மாசான ஒரு அப்டேட்டை வந்து இறக்க போகிறாங்க ஏப்ரல் 14. ஏன்னா அன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு அப்படின்றதுனால கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த டீசரில் வந்து செம்மையான கட்ஸ் எல்லாம் நம்ம லோகேஷ் கனகராஜ் உள்ள வச்சிருப்பாருன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த மாதிரி ஒரு தரமான அப்டேட் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் இந்த அப்டேட்டுக்கு எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறீங்க தலைவரோட கூலி படத்தோட அப்டேட்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மேலும் சினிமா பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பண்ணுறேன். Thank you friends.